தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சனி மூலை என்கிறார்களே, அப்படி என்றால் என்னன்னு ஒரு நேயர் கேட்டிருக்க அப்படிங்க. ஈசானிய மூலை தாங்க சனி மூலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த போர்வெல் போடுறதுக்கு மற்ற விஷயங்களுக்குங்க இந்த ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த சனி மூலை வந்து உகந்ததாக இருக்குங்க. சனி மூலை வந்து ஒரு வீடு அல்லது ஒரு மனையின் வடக்கு கிழக்கு இணைகின்ற வடகிழக்கு மூலையில் ஈசானிய மூலை என்று அழைக்கப்படுகிறது. மொத்தமுள்ள 8 திசைகளிலும், அதாவது கிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, தென்மேற்கு, வடக்கு அந்த மாதிரி சொல்லிக்கலாங்க. இப்போ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு வருது இல்லைங்களா, அதே வந்து கிழக்கு, மேற்கு, தென்மேற்கு, வடமேற்கு அப்படின்னு போய்க்கலாங்க. அப்போ 8 திசைகளுக்குள்ளாக வடகிழக்கு மூலையில் காவலன் என்பதால் அவர் பெயரிலேயே அந்த மூலையானது. அப்புறம் நமக்கு வரக்கூடிய கெட்ட பாதிப்புகளை கண்டங்களை டைவர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ஈசானுக்கு ஈஸ்வரனுக்கு உண்டுங்க. அதனால தான் ஈசானிய மூலை, ஈஸ்வரன் மூலை அப்படின்னு அதை சொல்கிறோங்க. ஸோ அது இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.